ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழைத்தார் வந்து மாமா நட்டு வச்சுருந்தாங்க. அதில் வந்து தார் விட்டு நல்லாவே ஒரு பெரிய தார் வந்து வந்துருந்துச்சு. அதை வந்து நாங்கள் வெட்டி வச்சிட்டோம். கொஞ்சம் வந்து ஃபஸ்ட்டு சொன்னாங்க என்கிட்ட பழம் இருக்குது போய் பறித்து சாப்பிடுன்னு. நான் நம்பலை. சரி போய் பார்க்கலான்ட்டு பார்த்தப்ப ஒரு பழம் பழுத்துருந்துச்சு. சுற்றி எல்லாமே பழம் மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. அப்போ உண்மையாலுமே பழுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே இருக்கிறத மட்டும் பறிச்சுத்தாங்க, ரொம்ப ஹைட்டில் இருக்குன்னு சொன்னேன். நான் சும்மா தான் சொன்னேன், உண்மையாலுமே இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்களும் வந்து பார்த்தாங்க. அப்புறம் இது பழுத்துருச்சு, இவ்வளோதான் இது பழுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி தாரை வெட்டிட்டு அதை கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டாங்க. அதை அப்படியே விட்டோம் அப்படின்னா மற்ற சுற்றி இருக்கிற எந்த மரத்துக்குமே வந்து சத்து போகாது, எல்லா சத்தையும் இதே இழுத்துக்கும். அதனால நம்ம தாரை வெட்டினதும் இதுக்கடுத்து தார் போடாது, தாரை வெட்டினதும் மரத்தை வந்து வெட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி தான் கொண்டு போய் போட்டுட்ருக்குறாங்க. அது வந்து கொஞ்சம் காய் மாதிரி தான் பச்சை கலரில் தான் இருந்துச்சு. அதுக்கு என்ன ட்ரிக் பண்ணாங்க அப்படின்னா, ஒரு சாக்கு எடுத்து அதுக்குள்ளே அந்த தாரை வச்சுட்டு அதுக்கடுத்து ஊதுபத்தி வச்சு புகை காட்டிட்டு அப்படியே கட்டி வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு நாள் தான் போச்சு, திறந்து பார்த்தோம் இப்படி அழகாக எல்லாமே நல்லா பழுத்து நல்லா கனிஞ்சு வந்துருந்துச்சு. இந்த ட்ரிக் உங்களுக்கு இதுக்கு முன்னால் தெரியாது. இந்த மாதிரி தார் வாங்கிட்டு வந்து ரொம்ப நாள் காயாகவே இருக்குது உங்கள்கிட்ட அப்படின்னா இந்த இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத சொல்லுங்கள். நாங்கள் அப்படியே அவ்வளோதான் தார்லாம் எடுத்து கட் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நம்ம சேனலில் ஏகப்பட்ட வீடியோ கலெக்ஷன்ஸ் போஸ்ட் போட்டிருக்கேன். மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் வர்றது காத்துட்டு இருக்கு.